சிதம்பரம் தொகுதியில் போட்டியிடும் விசிக வேட்பாளர் முனைவர் தொல் thirumavalavan இறுதிக்கட்ட பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். india கூட்டணியின் சார்பில் சிதம்பரம் மக்களவைத் தொகுதியில் பானை சின்னத்தில் போட்டியிடும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் thirumavalavan மற்றும் வேளாண் துறை அமைச்சர் MRK Panneerselvam, Chidambaram நகர்மன்ற தலைவர் செந்தில்குமார் ஆகியோர் சிதம்பரம் நகராட்சிக்கு உட்பட்ட காரியப்பெருமாள் கோயில் தெரு, கோவிந்தசாமி தெரு, குளக்கரை, காந்தி நகர், பாலமான்கரை, அம்பேத்கர் நகர், நேரு நகர், SP கோயில் தெரு, மாரியம்மன் கோயில் தெரு, வஉசி தெரு, மானாசந்து, மெய்க்காவல் தெரு, நேதாஜி தெரு, கமலேஸ்வரன் கோயில் தெரு, தேரடி பிள்ளையார் கோயில் தெரு, 16 கால் மண்டபம் தெரு, கீழரத வீதி, வேணுகோபால் பிள்ளை தெரு, போல் நாராயணன் தெரு, கனகசபை நகர், ஞானப்பிரகாசம் கீழ்கரை, கனகசபை மெயின் ரோடு, தெற்கு வாணியர் தெரு, மன்னார்குடி ரோடு, மந்தக்கரை கொள்ளுமேட்டு தெரு, அக்ரஹார தெரு ஆகிய பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார்.
தன்னுடைய பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வேளாண் துறை அமைச்சர் மாண்புமிகு MRK அவர்களோடு உங்களிடையே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பகுதி
வார்டு 29 சுனிதா மாரியப்பன், செயலாளர் மாரியப்பன், இளஞ்செழியன், குமார், ராஜேந்திரன் ஆகியோர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த பகுதியிலே ஒரு அருமையான ஏற்பாட்டிலே நம்முடைய மாவட்ட அமைச்சர் தமிழகத்தினுடைய விவசாயிகள் மத்தியிலே இன்றைக்கு ஒரு அருமையான விவசாயிகளுடைய நண்பராக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற மாண்புமிகு அமைச்சர் திரு MRK Panneerselvam அவர்களும் வேட்பாளர் thirumavalavan அவர்களும் நம்முடைய நகர்மன்ற தலைவர் திரு KR Senthilkumar அவர்களும் மற்றும் கூட்டணி கட்சியை சார்ந்த நண்பர்களோடு வந்து கொண்டிருக்கிறார்கள். பெரியோர்களே, மறந்துடாதீங்க, மறந்தும் இருந்து விடாதீர்கள். வாக்களிக்க வேண்டிய சின்னம் பானை, பானை, பானை. அந்த பானை சின்னத்திலே முத்திரையிட்டு வெற்றியை தேடித்தாருங்கள்.